ஈர்ப்பு விதி அப்படின்ற பயிற்சி உண்மையா, இல்லை நான் ஈர்ப்பு விதின்றதை இப்போதான் புதுசாக கேள்விப்படுறேன், ஈர்ப்பு விதி ப்ராக்டிசஸ் எல்லாமே நான் வந்து பண்ணலாமா, ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறையாவே டவுட் வர சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து நம்மளுக்கு எப்படி சொல்கிறது, நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய விஷயத்துக்கு பழக்கப்பட்டிருப்போம். ஒரு செட் ஆஃப் கான்சியஸ் தான் நம்ம மைண்டில் இருக்கும். இது உண்மையா பொய்யா, ஒரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்ற விஷயம் இருக்கும். இது இவ்வளோதான் நடக்கும், இதுக்கு மேலே வந்து நம்மளால பண்ண முடியாது அப்படின்ற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறையா பேருக்கு இருக்குது. ஸோ அதை மீறி வந்து நம்ம இந்த ஈர்ப்பு விதின்ற பயிற்சியை உள்ளே கொண்டு வரும்போது இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் வந்து அதை நம்மளை சிந்திக்க விடாது, மேலே சிந்திக்க விடாது. ஒன்னால் எவ்வளோ தானே பண்ண முடியும், இதுக்கு மேலே நீ எப்படி வந்து இதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே கொண்டு வந்து ஈர்ப்பு விதின்ற விஷயத்தை ஃபாலோ பண்ணவும் முடியாது, நம்பவும் முடியாது. ஸோ நீங்கள் அப்படி இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஈர்ப்பு விதியை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணலாம். பட் இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஈர்ப்பு விதிக்கு நான் புதுசு, நான் ஈர்ப்பு விதியை எப்படி நம்பலாம், அந்த ப்ராக்டிஸ் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனல் இப்போ தான் மொத மொதல் பார்க்குறீங்க அப்படின்னா ஈர்ப்பு விதியை பற்றி உங்களுக்கு பேசிக் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நிறையா வீடியோஸ் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா நான் என்ன பேசுகிறேன் அப்படின்றது புரியும், ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற கிளாரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ நீங்கள் இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ ஈர்ப்பு விதி அப்படின்றத ஒரு பெரிய காம்ப்ளிகேஷனாக யோசிக்காமல், ஈர்ப்பு விதி அப்படின்றது நம்மளுடைய எண்ணங்கள் சார்ந்தது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறுறோம். இதுதான் வந்து ஈர்ப்பு விதி. நம்ம மனசுக்குள்ள என்ன எண்ண ஓட்டங்கள் இருக்கு, இல்லை நம்ம மூளையில எந்த விஷயங்களை அதிகமாக சிந்திக்கிறோம், நம்மளுக்குள்ள எவ்வளோ பாசிட்டிவிட்டி இருக்கு, நெகட்டிவிட்டி இருக்கு அப்படின்றது நம்ம லைஃப்ல வந்து பிரதிபலிக்க போகுது. ஸோ நிறையாவே நம்ம கேள்விப்படுறோம், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றது தான் நிறைய வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதுக்கு வந்து நிறையாவே நம்மளுக்கு மூட நம்பிக்கை இருக்கும். நான் வந்து பெரிய பணக்காரனான்னு ஆசைப்பட்டேன், பட் எனக்கு இது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி மூட நம்பிக்கையை வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். ஈர்ப்பு விதியை பற்றி அவேர்னஸ் வந்து பெருசாக வந்து எல்லாத்துக்குமே இருக்காது. ஸோ வந்து இதை நான் எப்படி நம்பலாம், இந்த பிரபஞ்சத்தை வந்து நான் எப்படி சோதிச்சு பார்க்கலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ஈர்ப்பு விதிக்கு ரொம்பவே புதுசு, இப்போ நீங்கள் கிராட்டிடியூட் அது மாதிரி எதுவுமே எழுத ஆரம்பிக்கல, இல்லை ஈர்ப்பு விதியை பற்றி முழுசாக எந்த எந்த விஷயமும் எனக்கு தெரியாது, எந்த ப்ராக்டிஸும் நீங்கள் பண்ணலை அப்படின்னா ஈர்ப்பு விதியை பற்றி நான் எப்படி முழுசாக நம்புறது? அதுக்கு வந்து எனக்கு நிறையா பேருக்கு வந்து செல்ஃப் டவுட் இருக்கும், இதை நம்ம நம்பலாமா, இல்லை இது வந்து நிறைய பேர் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறாங்களே, ஸோ இதை ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ ஈர்ப்பு விதியை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்புறதுக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் பிரபஞ்சத்தை வந்து சோதிக்க போகிறேன். That mean வந்து இது உண்மையா பொய்யா அப்படின்றத நான் சோதிக்க போகிறேன். இதுதான் கான்செப்ட். ஸோ இதுக்கு எத்தனை நாள் எடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து இருக்கு, நீங்கள் உங்களுடைய நம்பகத்தன்மையை பொறுத்து இருக்கு.
மேபி சில பேருக்கு வந்து செவன் டேஸ் ஆகலாம், ஃபிஃப்டீன் டேஸ் ஆகலாம், ஒன் மந்த் கூட ஆகலாம். இது மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு ஒன் மந்த் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதும். இதை ப்ராக்டிஸ்ன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணக்கூடாது, இது ப்ராக்டிஸே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் டெய்லி ரொட்டீனாக பண்ணுற விஷயத்துல இதை வந்து ஒன்றை சேர்த்து போறீங்க, அவ்வளோதான். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல வந்து நம்ம ஒரு ரெண்டு விஷயம் பண்ண போகிறோம். ஒன்று வந்து ஒரு சின்ன இலக்கு, இன்னொன்று வந்து ஒரு பெரிய இலக்கை வந்து எடுத்துக்க போகிறோம். சின்ன இலக்கு அப்படின்னும் போது உங்களால் அச்சீவ் பண்ண முடிய பண்ணக்கூடிய ஒரு இலக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சாயிரம் வேணும், இல்லை பத்தாயிரம் வேணும், அது மாதிரி ஒரு சின்ன விஷயங்களா இருக்கலாம். அண்ட் பெரிய இலக்கு அப்படின்னும் போது ஒரு வீடு வாங்குறதோ கார் வாங்குறதோ இது மாதிரி ஒரு பெரிய இலக்கையும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் இப்போ இதை வந்து நான் யோசிச்சு வச்சுட்டேன். இதை வந்து நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு சின்ன இலக்கு அப்படின்னா ஒரு இப்போ எனக்கு ஒரு அஞ்சாயிரம் வந்து பணம் தேவைப்படுது அப்படின்னும் போது நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து இந்த ஃபைவ் தௌசண்ட் இப்போ கிடைச்சா நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன், இந்த ஃபைவ் தௌசண்ட் வச்சு நான் என்னென்ன ஸ்பெண்ட் பண்ணுவேன், எனக்கு வந்து என்ன தேவை இருக்கு, இந்த ஃபைவ் தௌசண்ட் என் கையில கிடைக்கும் போது எனக்கு எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் ஏற்படும் ஃபீல் பண்ணுவீங்க, எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்கும், என்னோட என்கிட்ட இவ்வளோதான் காசு இருக்கு, இதை மீறி அஞ்சாயிரம் ரூபாய் வருமா அப்படின்ற மாதிரி ஒரு செகண்டரி தாட் வந்து கண்டிப்பாக உங்கள் கான்சியஸ் வந்து கொண்டு வரும். அது எப்படி உன்னால முடியும் அப்படின்ற மாதிரி கான்சியஸோட தாட் வந்து கண்டிப்பாக வரும். ஏன்னா பல வருஷமா நம்ம பழக்கப்பட்டிருப்போம். ஸோ அந்த தாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதே மீறி வந்து நம்ம யோசிக்கணும். பட் இந்த டென் மினிட்ஸ் நீங்கள் யோசிக்கும் போது செல்ஃப் டவுட் எதுவுமே இல்லாமல் யோசிச்சா மட்டும்தான் ஓரளவுக்கு வந்து சேஞ்சஸை வந்து கொண்டு வர முடியும். இதை வந்து உண்மையா அப்படின்றத வந்து கண்டிப்பாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண முடியும். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈர்ப்பு விதியில் ஒரு பெரிய பயிற்சியில் ஈடுபட போகிறதில்ல, இல்லை இதுக்காக ஒரு பெரிய எஃபோர்ட் எதுவுமே நான் போட போகிறதில்ல. ஜஸ்ட்டு நான் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து என்னோட ஒரு சின்ன கோலை எடுத்து இதை பற்றி நான் யோசிக்க போகிறேன், அவ்வளோதான். இதை வந்து ரொம்ப போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இதை பற்றி யோசிக்கிறது, அந்த மாதிரி எந்த விஷயங்களும் நீங்கள் பண்ண வேணாம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து இது என் லைஃப்ல கிடச்சிச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும் தான் நம்ம லைஃப்ல வந்து யோசிக்க போகிறோம். இந்த சின்ன இலக்கு அப்படின்றது வந்து வெறும் மணி டிபெண்ட் பண்ண மாதிரி கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு மணி அப்படின்னு சொன்னேன். இல்லை இது வந்து ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு ஃபோனாக இருக்கலாம், இல்லை ஒரு லேப்டாப்பாக இருக்கலாம், ஒரு கேமராவாக இருக்கலாம். அந்த மாதிரி எந்த விஷயங்களும் உங்களால் அச்சீவ் பண்ண முடியக்கூடிய இலக்கு, ஒரு பெரிய இலக்கா எடுத்துக்காம ஒரு சின்ன இலக்கா எடுத்துட்டு இந்த ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஒரு சின்ன இலக்கை வந்து ஃபாலோ பண்ண சொன்னேன். அதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா ஜஸ்ட் அதை பற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நைட் தூங்குறதுக்கு முன்னாடி திங்க் மட்டும்தான் பண்ண போகிறோம். அடுத்த இன்னொரு இலக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைஃப்ல அடையக்கூடிய ஒரு பெரிய இலக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு கோலா, பெரிய கோலா எடுத்துக்கிட்டா என்ன சொல்லுவோம், மேக்ஸிமம் வந்து நம்ம வீடு வாங்குறதோ இல்லை ஒரு லக்ஸரியஸான கார் வாங்குறதோ அப்படின்னு சொல்லிக்கலாம். இப்போ நான் ஒரு வீடு வாங்க போறேன் அப்படின்றது என்னோட பெரிய இலக்கா இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு லைக் ஒரு விஷன் போர்டு மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. விஷன் போர்டுனா வந்து நீங்க பெருசா அதுக்காக மெனக்கட்டு அது மாதிரி எதுவும் செய்ய வேணாம்.
இப்போ ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, அந்த வீடோட இமேஜை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்கள் வாலில் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் ஃபோனில் வால்பேப்பராக கூட வச்சுக்கலாம். உங்கள் ஃபோனில் வால்பேப்பராக வைக்கிறது கூட மேக்ஸிமம் என்னை பொறுத்த வரைக்கும் சஃபிஷியன்ட் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம மேக்ஸிமம் ஃபோனை தான் வந்து நம்ம day of through the day வந்து நம்ம கேரி பண்ணிக்க போகிறோம். ஸோ நீங்கள் வீட்லேயும் வந்து அந்த ஃபோட்டோ வந்து ஸ்டிக் பண்ணும்போது அதை பார்க்குற டைம் வந்து ரொம்ப அதிகமாகும், நம்மளுக்கு அந்த ஏக்கம் வந்து அதிகமாகும். அது வேணும் அப்படின்ற ஒரு சப்கான்சியஸ்க்கு நம்ம கொண்டு போகிற ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் வீட்டில் கூட ஸ்டிக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அண்ட் கூகுளில் வந்து அதை பற்றி சில விஷயங்களை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக எனக்கு வீடு அவ்வளோதான், இந்த ஸ்டிக் பண்ணிட்டேன் எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்டால் அதை பற்றி ஒவ்வொரு விஷயங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கூகுளில் இந்த ரூம் நான் இன்டீரியர் எப்படி நான் பண்ண போகிறேன், இதுக்கு வந்து என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ் வாங்க போகிறேன், அண்ட் என்னென்ன பெட்டு மேட்ரஸ் அந்த மாதிரி விஷயங்கள் வாங்க போகிறேன், கிச்சன் வந்து நான் எப்படி எந்த செட்டப்பில் வைக்க போகிறேன், ஸோ நான் வீட்டுக்கு தேவையான வந்து அப்ளையன்சஸ் என்னென்ன வாங்க போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஜஸ்ட்டு கூகுள் பண்ணிட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இல்லை நேரில் கூட நீங்கள் போய் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக கூட நிறையா வீடு வந்து வாங்கி சேல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கோல் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது சும்மா ஜஸ்ட்டு போய் விசிட் பண்ணுங்க. இந்த வீட்டிலாம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாமே ஃபீல் பண்ணி பாருங்க. இப்போ கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த காரை பற்றி, அந்த மாடலை பற்றி, அந்த காரோட ஃபீச்சர்ஸ் பற்றி நிறையா விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஷோரூம் கூட நீங்கள் போய் பாருங்கள். ஷோரூம் போனால் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ அதை பற்றி நமக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். நம்ம கான்சியஸ்க்கு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்றத நம்ம உணர்த்தணும். ஸோ வந்து சும்மா ஷோரூம் போய் பாருங்க. அண்ட் டெஸ்ட் ட்ரைவ் கூட கொடுப்பாங்க. ஸோ டெஸ்ட் ட்ரைவ் கூட நீங்கள் ஓட்டும்போது அதை ஃபீல் பண்ணி பார்க்கலாம். இந்த காரோட ஸ்டேரிங்கை நான் டச் பண்ணும்போது எப்படி இருக்கும், என்னோட ஃபேமிலி வந்து இதுக்குள்ளே இருக்கும்போது நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன், எனக்கு கார் கிடச்சிருக்கேன் எவ்வளோ பிளஸ்டு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த சின்ன இலக்கும் சரி பெரிய இலக்கும் சரி ஒரு ப்ராக்டிஸாக நீங்கள் எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. இதுக்கு வந்து ஈர்ப்பு விதிக்கு உண்டான பயிற்சி அப்படின்ற மாதிரி எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. இதை வந்து நீங்கள் பிரபஞ்சத்தை வந்து சோதிக்க போறீங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்லை எனக்கு நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எந்த டவுட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்துக்கிட்ட இதுதான் நான் பண்ண போறேன், எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக ஒரு விஷயம் வந்து நீங்கள் கேட்க போறீங்க. இதுதான் வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டோட கான்செப்ட். ஸோ நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கொஞ்ச நாளில் உங்களோட எண்ணங்களும் மாறும். உங்களை சுற்றி சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் ஈர்ப்பு விதி பயிற்சிக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நம்ம வேணுன்றதை ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். அண்ட் இப்போ நீங்கள் லைஃப் கோச் ஏதாவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நான் வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp link வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அதில் கூட என்கொயரி பண்ணலாம். அண்ட் Gratitude Writing அந்த மாதிரி கோர்சஸ்மே வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் அது ஜாயின் பண்ணணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு எல்லா வீடியோலையும் காட்டும். ஸோ எந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.